அருட்பெரும் ஜோதி. குரு பார்வை கோடி நன்மை. குருநாளுடன் இணைந்து வரக்கூடிய அற்புதமான sodaskalai. பதினாறு செல்வங்களும் உங்களுக்கு பெருக நான் சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டை பதினாறு நிமிடங்கள் வரும் வியாழக்கிழமை செய்யுங்கள். நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். முழுமையாய் பாருங்கள் இந்த பதிவை. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு படி முன்னேற்றத்தை தந்தே தீரும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அணு தினமும் பெருக வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. வரும் அற்புதமான தெய்வீகமான வியாழக்கிழமை குருநாளில் இந்த மாதத்தோட, அதாவது தெய்வீகமான கார்த்திகை அமாவாசை sodaskalai வருகிறது. அமாவாசை நேரம் சரியாக புதன்கிழமை காலை பத்து இருபத்தெட்டுக்கு தொடங்கி வியாழக்கிழமை மதியம் பன்னெண்டு முப்பத்தி ஒன்றுக்கு முடியுது. ஸோ sodaskalai முகூர்த்த நேரம் என்பது வியாழக்கிழமை பதினொன்று முப்பத்தி ஒன்றில் இருந்து ஒன்று முப்பத்தி ஒன்று வரைக்கும் வருது. குருநாளில் உச்சி வேளையில் வரக்கூடிய சோடசக்கலையில் யார் ஒருவர் தனது குருமார்களை நினைத்து வழிபாடுகளை செய்கிறார்களோ அல்லது ஏதாவது ஜீவசமாதி போய் வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் அற்புதங்கள் தேடி வரும். அந்த கோடி செல்வத்தை தரும் குருவார்வை பெறக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த சோடசக்கலையில் உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாக பார்த்து செய்யுங்க, நல்லது நடக்கும். வியாழக்கிழமை காலையிலேயே உங்கள் வீட்டில் ஒரு கிண்ணத்தில் கருப்பு கொண்ட கடலையை ஊற வச்சு வச்சுருங்க. காலை எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் சரியாக நான் சொல்கிற அந்த நேரத்தில் டூ ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு பதினாறு நிமிஷம் கொண்டக்கடலையை வச்சுட்டு பக்கத்தில் ஒரு நெய் விளக்கை ஏற்றி ஓம் நர்பவி நர்பவி ஓம் நர்பவி நர்பவி என்கின்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இந்த அற்புதமான தெய்வீகமான மந்திரம் காகபுஜண்டவர் சித்தர் அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறவங்க சகல செல்வங்களையும் பெறுவதற்காக வெளிப்படுத்திய மந்திரம். நூற்றி எட்டு முறை சொல்லி குருவே சரணம் குருவே துணை என்கின்ற மந்திரத்தை உங்களுக்கு தெரிந்த குருமார்களை பேரை சொல்லி சொல்லி சொல்லுங்க. அதற்கப்புறம் நீங்கள் அந்த கருப்பு கருப்பு கொண்ட கடலையை தெற்கு திசையான குரு திசையில் தூக்கி போட்டுட்டு அதற்கப்புறம் வந்து அந்த தீபத்தில் ஒரு பிரியாணி இலையில் உங்களோட குரு பார்வையால் உங்களுக்கு என்ன கிடைக்கணும், பணம் வேண்டும், கடன் தீரணும், செல்வம் வேண்டும், அது கிடைச்சிருச்சுன்னு நினச்சி பிரியாணி இலையை எழுதி அதைய அந்த தீபத்தில் எரிச்சிட்டு ஏதோ ஒரு இனிப்பை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான அமாவாசை sodaskalai வழிபாட்டை வரும் வியாழக்கிழமை செய்து பாருங்கள். கைமேல் உங்களுக்கு பலன் கிடைத்தே தீரும் நிச்சயமாக. ஸோ அடுத்த வர வியாழக்கிழமையிலிருந்து அந்த sodaskalai நேரத்திலிருந்து நான் நித்திரை யோகக்கலை என்கின்ற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை தொடங்க இருக்கின்றேன். அந்த பயிற்சியில் கண்டிப்பாக கலந்துக்குங்க. ஏன்னா ஒரு தூக்கத்தின் மூலமாக நம்ம நிம்மதி அடையலாம், அதே மாதிரி ஆரோக்கியம் அடையலாம், அதே மாதிரி செல்வமும் அடையலாம். அப்படி நீங்கள் அடையணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லித்தரக்கூடிய இந்த நித்திரை யோகக்கலை பயிற்சி வகுப்பு பதினோரு நாள் நடக்குது. மறக்காமல் கலந்துக்கங்க. உங்கள் பேரை பதிவு செய்ய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் மதுரை வர இருக்கின்றேன். மதுரை அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க நம்மளோட பணவளக்கலை பயிற்சியில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மதுரையில் நடக்கக்கூடிய இந்த பயிற்சியில் மிக முக்கியமாக வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் குபேர தீட்சை கொடுத்து அவர்கள் வாழ்வில் வெற்றியை உருவாக்கி தர இருக்கின்றோம். உங்கள் வாழ்க்கையிலும் வெற்றியும் செல்வமும் பெற மதுரை பணவளக்கலைக்கு வாருங்கள். நவம்பர் முப்பதாம் தேதி கோயம்புத்தூரில் கல்பத்தரு என்கின்ற கொங்கண சித்தரின் பக்தி யோக நிகழ்வு நடக்குது. கண்டிப்பாக கலந்துக்கங்க. கொங்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். டிசம்பர் முதல் வாரத்தில் நான் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை கொழும்பில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கான சிறப்பு பயிற்சியை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.